தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 24, இறை வசனங்கள் 35 தொடக்கம் 48 வரை. அக்காலத்தில் சீடர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் அவர் அப்பத்தை பிட்டுக் கொடுக்கும் போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கிருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். சீடர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டிருந்த போது இயேசு அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்தினார். அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஓர் ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்ளுகிறீர்கள்? என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள், நானேதான். என்னை தொட்டு பாருங்கள். எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே, இவை ஆவிக்கு கிடையாதே என்று அவர்களிடம் கூறினார். இப்படி சொல்லி தம் கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்குள்ளாகி இருந்தார்கள். அப்போது அவர் அவர்களிடம், உண்பதற்கு இங்கே உங்களிடம் ஏதேனும் உண்டா என்று கேட்டார். அவர்கள் வேக வைத்த மீன் துண்டு ஒன்றை அவர்களிடம் கொடுத்தார்கள். அதை அவர் எடுத்து அவர்கள் முன் அமர்ந்து உண்டார். பின்பு அவர் அவர்களை பார்த்து, மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கினர்கள் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோதே உங்களுக்கு சொல்லியிருந்தேனே என்றார். அப்போது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார். அவர் அவர்களிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவமன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் என்றார். இது இயேசு கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உயிர்த்த இயேசு தம் சீடருக்கு தோன்றிய போது அவர்களது அச்சம் மற்றும் தயக்கத்தை போக்கினார். பின்னர் அவர்களுக்கு மறைநூலில் தம்மை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தையும் விளக்கிச் சொன்னார். அப்போது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார்.
மறைநூலை புரிந்து கொள்வதற்கு கூட இறையருள் தேவை என்பதை அன்றைய நிகழ்வு எடுத்து காட்டுகிறது. இயேசு தம் சீடர்களின் மனக்கண்களை திறந்திருக்காவிடில் அவர்களால் அதை புரிந்து கொண்டிருக்க முடியாது. எம்மாவு சென்ற சீடர்களுக்கு இந்த அனுபவம் கிடைத்தது. உயிர்த்த மாட்சிமிகு இயேசு தம் சீடர்களின் மனக்கண்களை திறந்து அவர்களுக்கு புரிய வைத்தார். யாரெல்லாம் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்களே எனது சீடர்கள், எனது உறவினர்கள் என்று இயேசு சொல்கிறார். எனது விசுவாசமற்ற வாழ்வை களைந்து இறைவனில் நம்பிக்கை கொள்ள வேண்டுமென்றும் இறைவனின் திருச்சித்தம் நிறைவேற என்னையும் ஓர் கருவியாக இறைவன் தெரிந்துள்ளார். எனவே எனக்கு சோதனைகள் வரும்போது நான் இறைவனில் நம்பிக்கை கொண்டு பயணிக்க வேண்டும் என்றும் இறைவனின் திருச்சித்தம் என்னில் நிறைவேறவும் நான் சான்று பகர்பவனாக வாழ வேண்டும் என்றும் இறைவனின் திருவுளம் என்னில் நிறைவேற நான் பாவ மன்னிப்பு பெற்று தூய்மையான உள்ளத்தோடு வாழ வேண்டும் என்றும் இயேசு இறைவார்த்தை ஊடாக எனக்கு அழைப்பு விடுக்கின்றார்.
இயேசுவை கண்டு அச்சம் கொண்ட சீடர்களை இயேசு தேற்றுகின்ற செய்தியானது எமக்கு எடுத்துரைப்பது என்னவென்றால், பல்வேறு சமூக செயற்பாடுகள், பிரமத செயற்பாடுகள், செய்வினைகள் போன்ற பல்வேறு செயற்பாடுகளை கண்டு அச்சம் கொண்டுள்ள எமக்கு அஞ்ச வேண்டாம். இறைவன் எம்மோடு இருக்கிறார், அவரை நம்புங்கள், எல்லாம் நிறைவாகவும் மகிழ்வை தரக்கூடியதாகவும் இருக்கும் என்பதோடு, இயேசுவின் சீடர்களின் நம்பிக்கையின்மையால் கண்கள் கட்டப்பட்டிருப்பதையும் அவர்கள் கண்கள் திறக்கப்பட்ட பொழுது இயேசுவை கண்டு மகிழ்ச்சி அடைவது போல எங்களின் நம்பிக்கையற்ற தனத்தை களைத்து இயேசு கிறிஸ்துவை நம்பும் பொழுது எமக்கு மகிழ்ச்சி உண்டாகும் என்பதையும், நாம் இறைவனை பின்தொடரும் பொழுது எமக்கு பல்வேறு சோதனைகள் ஏற்படும். ஆனால் அவை இறைவனின் திரு உள்ளத்தின்படியே இடம்பெறும். அவ்வாறான காலகட்டங்களில் நாம் மனம் தளராமல் இறைவனை பற்றி பிடித்து கொண்டு இறைவனை பின்தொடர வேண்டும் என்பதையும் இறை வார்த்தை எமக்கு எடுத்துரைக்கின்றது.